ஒரு காட்டில் சிங்கம் என்ன பண்ணுச்சு, நரிகிட்ட கேட்குது, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, நீ ஏதாச்சும் எனக்கு வெளியிலேருந்து விலங்கு கொண்டாரியா, இல்லை நான் உன்னையே அடித்து சாப்பிடவா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு சிங்கம் நரிகிட்ட. உடனே நரி சொல்லுது, ராஜா இருங்க இருங்க, நான் உங்களுக்கு போய் நான் உணவு கொண்டாரேன் அப்படின்ட்டு என்ன பண்ணுச்சு, இந்த நரி காட்டுக்குள்ளே போச்சு. அங்கே பார்த்தா எந்த விலங்குமே காணோம். அங்கே ஒரு கழுதை தான் உட்காந்துருந்துச்சு. இந்த நரி போய் அந்த கழுதைகிட்ட சொல்லுது, என்ன சொன்னுச்சுன்னா, சிங்கராஜா வந்து உன்னை வந்து அரியாசனத்தில் ராஜாவாக்கணும்னு ஆசைப்படுறாரு, நீ வரியா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. உடனே கழுதையும் உண்மை நம்பி அந்த நரி பின்னாடி போச்சு. இப்போ அந்த சிங்கம் வந்து கழுதையை பார்த்தோன்னே சிங்கம் வந்து அந்த கழுதையை கடிக்க போச்சு. கடிக்க போகும்போது அது காது மட்டும்தான் அதால் கடிக்க முடிஞ்சுது. அதுக்காட்டி அந்த கழுதை தப்பிச்சு ஓடிட்டு. உடனே இந்த நரி என்ன பண்ணுச்சு, மறுபடியும் இந்த கழுதைகிட்ட போச்சு. என்ன நீ பாட்டுக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. உடனே கழுதை சொல்லுது, இல்லை இல்லை, நீ சிங்கத்திட்ட என்னை மாட்டி தான் விட போகிற அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. உடனே இல்லை, உன்னை வந்து சிங்கம் வந்து தலையில் கிரீடம் வைக்க போகும்போது நீ வந்துட்டியே, நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. சரி மறுபடியும் உண்மைன்னு சொல்லி நம்பி இந்த கழுதை அந்த நரி பின்னாடி போச்சு. இப்போ இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, அந்த கழுதையோட வாலை கடிச்சுது. மறுபடியும் அந்த கழுதை தப்பிச்சு போயிட்டு. தப்பிச்சு போனோடனே இந்த நரி என்ன பண்ணுச்சு, மறுபடியும் போய் கழுதைகிட்ட கேட்குது, நீ ஏன் வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு அந்த கழுதை சொல்லுது, இல்லை இல்லை, நீ என்னை மாட்டி தான் விட போகிற, சிங்கம் என்னை கடிக்க வந்துச்சு, நீ என்னை மாட்டி தான் விட போகிற அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. ஐயோ இல்லை இல்லை, நீ தப்பாகவே நினைக்கிற, நீ அரியாசனத்தில் உட்காரும்போது அந்த வால் இடிக்கும்ல, அதுக்காக தான் வாலை கடிச்சுது சிங்கம், வேற ஒன்றும் இல்லை, நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. மறுபடியும் உண்மை நம்பி அந்த கழுதை நரி பின்னாடி போச்சு. இந்த தடவை சிங்கம் என்ன பண்ணுச்சு, கழுதையோட கழுத்தில் காலை வச்சு கழுதையோட கழுத்தை கவிடுச்சு. கழுதை செத்து போச்சு. இப்போ இந்த சிங்கம் என்ன பண்ணுது, நரிகிட்ட சொல்லுது, இந்த கழுதையை தோல்லாம் உரிச்சு அதோட உள் உறுப்பெல்லாம் கொண்டா அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. உடனே நரி அந்த கழுதையை எடுத்துகிட்டு போய் தோல்லாம் உரிச்சு உள் உறுப்பெல்லாம் எடுத்துச்சு. அந்த கழுதையோட மூளையை மட்டும் அந்த நரி சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டுட்டு மற்ற உறுப்பெல்லாம் கொண்டு சிங்கத்திட்ட கொடுத்துச்சு. இப்போ அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, நரிகிட்ட கேட்குது, எங்கே கழுதையோட மூளை எங்கன்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு இந்த நரி என்ன தெரியுமா சொன்னுச்சு, ஐயோ ராஜா, இந்த கழுதைக்கு மூளையே கிடையாது, ரெண்டு தடவை தப்பிச்சு போய் மூணாவது தடவையும் வந்திருக்கு பாருங்க, இதுக்கு எப்படி மூளை இருக்கும், இந்த கழுதைக்கு மூளையே இல்லை ராஜா அப்படின்னு இந்த நரி என்ன பண்ணுச்சு, சிங்கத்திட்ட சொன்னுச்சு.